எழுப்புதல்னு வார்த்தை பைபிள்ல எங்க இருக்கு?
எழுப்புதல்னா என்ன?
எழுப்புதல் வந்தா எல்லாம் பரலோகம் போயிடுவாங்களா?
எழுப்புதல் வந்தா என்னதான் நடக்கும்?
சபையை விட்டு ஜனங்களை பிரிக்கிறது தான் எழுப்புதலா?
எழுப்புதல் வீரர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுப்புதல் கேள்வியும் பதிலும் என்ற இந்த புரோகிராமுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வாரந்தோறும் எழுப்புதல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கான பதிலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கு என்று சொல்லியிருக்கிறீர்கள். இன்னும் அநேகர் என்னுடைய கேள்விக்கும் எனக்கும் கேள்வி சந்தேகம் இருக்கிறது, எனக்கும் பதில் கொடுங்கள் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. சோ எல்லாருடைய கேள்விகளுக்குமே கட்டாயம் பதில் அளிக்கப்படும். கட்டாயம் அந்த கேள்விக்கான பதில் வரக்கூடிய Episodeகளில் தொடர்ந்து பதிலளிக்கப்படும். இந்த வாரமும் கூட எழுப்புதல் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை ஒரு நபர் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், எழுப்புதலில் பார்வையாளர்களாய் யார் மாறுவார்கள், எழுப்புதலில் யார் பார்வையாளராய் மாறுவார்கள் என்பதாக கேட்டிருக்கிறாங்க. போன வீடியோல யார் பார்வையாளர்கள் யார் பங்காளர்கள் அப்படிங்கிற விளக்கத்தை போன வீடியோல சொல்லியிருந்தேன். சோ அதனால தான் அவர்களுக்கு இந்த கேள்வி டவுட்டு சந்தேகம் வந்திருக்கலாம். எழுப்புதலில் யார் பார்வையாளராய் மாறிவிடுவார்கள் அப்படின்னு. நீங்க புதுசா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா போன வீடியோவுல கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு புரியாம இருக்கலாம். அதனால மறுபடியும் ஒரு முறை எழுப்புதலில் யார் பங்காளர்கள் யார் பார்வையாளர்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னால்தான் யார் பார்வையாளர்களாய் மாறுவார்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொன்னா புரியும். ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம். கிரிக்கெட் கிரவுண்டுக்குள்ள சோ ஒரு ரெண்டு டீம்ல ஒரு டீம்ல உள்ள 11 பேரும் உள்ள இருப்பாங்க. ஆப்போசிட் டீம்ல இருக்கக்கூடிய 2 பேரும் உள்ள விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. 2 அம்பையர்ஸ் உள்ள இருப்பாங்க. இவங்க எல்லாமே கிரவுண்டுக்குள்ள விளையாடுகிறவர்கள், பிளே பண்ணக்கூடியவர்கள் ஒரு கூட்டம். இவர்கள் பங்காளர்கள், விளையாடுறாங்க. சோ பங்கு வகிக்கிறார்கள் பங்காளர்கள். அதே கிரவுண்டுல அந்த ஆடிட்டோரியத்துல சுத்தி அந்த ஆடிட்டோரியத்துல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஸ்டேடியம்ல வேடிக்கை பார்ப்பார்கள். அந்த விளையாட்டு என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. விளையாட மாட்டாங்க, வேடிக்கை பார்ப்பார்கள். இவர்கள் பார்வையாளர்கள். கிரவுண்டுக்குள்ள விளையாடுகிறவர்கள் பங்காளர்கள், அந்த விளையாட்டை வேடிக்கை பார்க்கிறவர்கள் பார்வையாளர்கள். சோ இதுதான் எழுப்புதலில் ஒரு டீம் பார்வையாளர்களா இருப்பார்கள், ஒரு டீம் பங்காளர்களா இருப்பார்கள் என்று சொன்னேன். சோ இவங்களுக்கு என்ன கேள்வினா, பங்காளர்களாய் நான் பயன்படுவேன், எழுப்புதலில் கர்த்தர் என்னையும் பயன்படுத்துவார், நானும் எழுப்புதலில் பங்காய் இருப்பேன் என்று சொல்லுவார்கள் ஒரு கூட்டத்தார். ஆனா இவங்க கேட்கிறவங்க என்ன கேள்வினா, எழுப்புதலில் யார் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, யார் பார்வையாளராக மாற போறாங்களோ.
இவங்கெல்லாம் ஐயோ பார்வையாளரா மாற போறாங்களே அப்படிங்கிற யாரெல்லாம் இருப்பாங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் டீம் குறித்து இவங்க கேட்டு இருக்கிறாங்க. யார் பார்வையாளராய் மாறுவார்கள் அப்படின்னு கேட்டோம்னா, முதலாவது எழுப்புதலை விசுவாசிக்காதவர்கள், நம்பாதவர்கள். எழுப்புதல்ல விசுவாசிக்காம நம்பாம ஒரு கூட்டத்தார் இருக்காங்களே, அவர்கள் கட்டாயம் எழுப்புதலில் பங்காளர்களா இருக்க மாட்டார்கள், பார்வையாளராகத்தான் இருப்பார்கள். ஏன்னு சொல்லட்டுமா? அவங்க எழுப்புதல் வரும், கர்த்தர் இப்படி ஒரு தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறார், ஒரு கடைசி கால எழுப்புதல் வரப்போகிறது அப்படின்னு அவங்க நம்பினால் தானே ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணா தானே சுவிசேஷம் அறிவிப்பாங்க, அதை போக்கஸ் பண்ணுவாங்க, எழுப்புதலுக்காய் ஓடுவாங்க, உழைப்பாங்க, பிரயாசப்படுவாங்க, ஜெபிப்பாங்க. ஒரு ஆள் நம்பாத ஆளு எப்படி எழுப்புதலுக்காய் ஜெபிப்பார்கள்? ஜெபம் பண்ண மாட்டாங்க. நம்பாத ஆளு எழுப்புதலுக்காய் ஓடுவார்களா? மாட்டார்கள். எழுப்புதலுக்காய் பிரயாசப்படுவார்கள்? மாட்டார்கள். சோ அப்படியாப்பட்டவர்கள் பங்காளர்களாய் அல்ல, பார்வையாளராகத்தான் இருப்பார்கள். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்றேனே, ஒரு நான்கு வாலிபர்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு போறாங்க. ஒரே வீட்டில இருந்து புறப்பட்டு போறாங்க, கிரிக்கெட் கிரவுண்ட்ல விளையாடுறதுக்கு போறாங்க. அது கொஞ்சம் மழைக்காலம் மாதிரி தெரியுது, வெயில் அடிக்கி மேகமா இருக்கு. ஒரு 3 வாலிபர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஏன் மழை வர்ற மாதிரி இருக்கு, அதனால கொடை கொண்டு போவோம், ஆளுக்கு ஒவ்வொரு கொடை கொண்டு போயிருவோம், மழையில நனையாம வந்துருவோம் அப்படிங்காங்க. சோ 4 வாலிபர்களுமே அதுல 3 பேர் மட்டும் கொடைய கொண்டு போறாங்க. மழை வந்தாலும் வந்துடும், நம்ம தப்பிக்கிறதுக்கு கொடை வச்சுக்கிடலாம் அப்படின்னு. ஒருத்த மட்டும் மழையும் வராது ஒன்னும் வராது, மழை வராது, வேற எதுக்கு கொடை, மழை ஒண்ணும் வராது அப்படின்ட்டு போறாரு. 4 பேருமே விளையாடுறாங்க. கொஞ்ச நேரத்துல மழை வந்துருச்சு. இந்த 3 வாலிபர்கள் மழை வரும்னு எதிர்பார்த்ததுனால, நம்புனதுனால கையில கொடைய வச்சிருந்தாங்க. கொடைய பிடிச்சுக்கிட்டு பத்திரமா வீட்டு வந்து சேர்ந்துட்டாங்க. நம்பாத ஆளு கொடை கொண்டு போகல, மழையில நனைஞ்சிட்டாங்க. சோ அந்த மாதிரிதான் எழுப்புதலை நம்புகிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் எழுப்புதலில் செயல்படுவதற்கான காரியங்களை முன்னெடுத்து கொண்டிருப்பார்கள். தன்னை ஆயத்தப்படுத்துவாங்க. கர்த்தர் என்னையும் பயன்படுத்த வேண்டும், நானும் அற்புத அடையாளங்கள் செய்ய வேண்டும், கர்த்தரே தெய்வம் என்பதை நானும் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஆயத்தமாவார்கள். களத்தில் இறங்கி ஊழியம் செய்வார்கள். சோ அதனால கர்த்தர் இவர்களை எழுப்புதலில் வல்லமையாய் பயன்படுத்துவார். இவர்கள் பங்காளர்களாய் இருப்பார்கள். எழுப்புதலையே நம்பாத ஒரு ஆளு தன்னை ஆயத்தப்படுத்த மாட்டாங்க, தான் மூலியமா அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்யப்படுற நம்ப மாட்டாங்க. சோ நம்பாத ஒரு ஆளு வேடிக்கை தான் பார்ப்பார்கள். எங்க எந்த மீட்டிங் நடக்கு, என்ன அற்புதம் நடக்கு, இவர்கள் எந்த ஒரு காரியத்திலையும் இன்வால்வே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் வேடிக்கையே பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால பார்வையாளர்கள் யார் என்று கேட்டால் எழுப்புதலை நம்பாதவர்கள், விசுவாசிக்காதவர்கள், பங்காளர்களாய் அல்ல பார்வையாளராகத்தான் இருப்பார்கள். முதல் காரியம். இரண்டாவது காரியம், எழுப்புதலில் பார்வையாளர்களா யார் இருப்பார்கள் என்று கேட்டால் போலி ஊழியர்கள்.
போலி ஊழியர்கள். இந்த போலி நோனி உங்களுக்கு என்ன போலியா அப்படின்னு கேட்கும். இதுக்கு முந்தின சில வீடியோக்களில் போலி ஊழியர்களை பற்றியும் போலி எழுப்புதலை பற்றியும் பேசியிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இன்னும் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். சோ ரெண்டாவது காரியம், யார் எழுப்புதலில் பார்வையாளராய் வேடிக்கை பார்ப்பார்கள் என்று கேட்டால் போலி ஊழியர்கள். இந்த போலி ஊழியர்கள் இப்போ சமீப நாட்களை என்ன நடக்குன்னு கேட்டா, உண்மையான அற்புதம் நடந்திருக்காது, உண்மையான விடுதலை நடந்திருக்காது, உண்மையான சுகம் நடந்திருக்காது, உண்மையான அற்புதம் நடந்திருக்காது. ஆனா இவங்க தன்னையும் தான் ஊழியத்தையும் பெருசா காமிக்கிறதுக்கு, பிரம்மாண்டமா காமிக்கிறதுக்கு சில பேர்த்த காசு கொடுத்துட்டு கூட்டு வந்து சாட்சி சொல்ல வைப்பாங்க. சிலரை காசு கொடுத்து கூட்டு வந்து சாட்சி சொல்ல வைப்பாங்க. சிலர் பிளாக் மேஜிக்னு இருக்கு, அந்த மேஜிக்கை பண்ணி கர்த்தர் பெரியவர் அற்புதம் செஞ்சு விட்டார் என்று சொல்லி சொல்லுவார்கள். இப்படி பிளாக் மேஜிக்கை வைத்து சில சயின்ஸ் இருக்கு, சயின்ஸ்ல சில விஷயங்கள், சோ அந்த சயின்ஸ் டெக்னாலஜி காரியங்களை வைத்துக்கொண்டு ஒரு போலியான சாட்சிகளை வைத்துக்கொண்டு தான் பிரபலமானவன், நான் ஜோம் பண்ணினால் அற்புதம் நடக்கும், நான் ஜோம் பண்ணினா அபிஷேகம் இறங்கும், நான் ஜோம் பண்ண எல்லாம் துள்ளி குதிப்பாருன்னு சொல்லி போலியா ஒரு இதை ஒரு மேக் பண்ணியிருக்காங்க. சோ இவர்கள் போலி ஊழியர்கள், இவங்க வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். உண்மையான எழுப்புதலில் உண்மையான அற்புதங்கள் நடக்கும், உண்மையான எழுப்புதலில் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். ஆனா அந்த போலி ஊழியர்கள்ட்ட உண்மையான வல்லமை இருக்காது, போலியா தான் இருப்பாங்க. சோ ஒரிஜினல் வந்துருச்சுன்னா போலி வந்து நிக்க முடியாது, ஓடிதான் போகணும். அதனாலதான் சொல்றேன், இப்ப போலியா யாரெல்லாம் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ எழுப்புதலை நாட்களில் இவர்கள் வேடிக்கை தான் பார்ப்பார்கள். அந்த கூட்டத்துல ஒரு சின்ன வாலிபன் எழும்பி பெரிய பெரிய அற்புதம் பண்ணிட்டான், அற்புதம் செஞ்சிட்டானேன்னு கேள்விப்பட்ட போது இவர் போய் வேடிக்கைத்தான் பார்ப்பாரு. ஏன்னா உண்மையான எழுப்புதல் வீரன் கர்த்தருடைய வல்லமையை கொண்டு அற்புதம் செய்திருக்கிறார், அற்புத அடையாளங்கள் நடந்திருக்கிறது, அது உண்மையான அற்புத அடையாளம். இவர் காசு கொடுத்து தன்னை பிரபலமாய் காமிப்பதற்காக சில இதை மேக் பண்ணியிருக்கிறாரு, டிராமா ரெடி பண்ணியிருக்கிறார். இது எப்படி இவருக்கு தெரியுது டிராமான்னு? அப்பனா டிராமாவை ரெடி பண்ணினவருக்கு தெரியுது டிராமா. அங்க போய் பார்த்தா அது டிராமா கிடையாது, ஒரிஜினல். இவருக்கு அப்பதான் தெரியும், இவர் எழுப்புதலில் நான் பங்காளர் கிடையாது, பார்வையாளர் தான், வேடிக்கை தான் நான் பார்க்க போறேன். உண்மையான அற்புத அடையாளம் என்னால செய்ய முடியாத காரணம் நான் போலியத்தானே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி. சோ இந்த கூட்டத்தார் தான் எழுப்புதலில் பார்வையாளராகவே இருப்பார்கள். இன்னும் ஒரு கூடுதலான ஒரு காரியத்தை சொல்றேன், எழுப்புதலில் நாம் பார்வையாளராக இருக்கக்கூடாது, பங்காளர்களாக இருக்க வேண்டும். நம்ம ஒரு பிளே கிரவுண்டுக்குள்ள போகோம்னா வேடிக்கை பார்க்கிற ஆடிட்டோரியத்துல உட்காரக்கூடிய வேடிக்கை பார்க்கக்கூடிய அந்த நபர்களாய் அல்ல, களத்துல இறங்கி விளையாடக்கூடிய பங்காளர்களாய் மாற வேண்டும். அப்படி என்றால் நாம் எழுப்புதலில் பார்வையாளராய் அல்ல, பங்காளராகவே இருக்க வேண்டும். சோ அதனால எழுப்புதல் மேல விசுவாசம் வைத்து எழுப்புதலுக்காய் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு எழுப்புதலுக்காய் ஓடுவோம். வரக்கூடிய நாட்களில் அந்த மெய்யான எழுப்புதலை கண்கூட பார்ப்போம். சோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் கூட அநேக கேள்விகள், அநேக சந்தேகங்கள் வந்திருக்கலாம். எழுப்புதல் சம்பந்தப்பட்ட அநேக கேள்விகள் வந்திருக்கலாம். நீங்க பிளேலிஸ்ட்ல போய் எழுப்புதல் கேள்வியும் பதிலும் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல சில வீடியோஸ் இருக்கும். சோ அது முழுக்க முழுக்க எழுப்புதல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கான பதில் அளிக்கப்படுகிறது. அந்த வீடியோவெல்லாம் பாத்தீங்கன்னா பல கிளியாரிட்டி, பல தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி எனக்கு இன்னும் எழுப்புதலில் பல கேள்விகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு, நம்ப முடியல, எழுப்புதல் இப்படி நடக்குமான்னு சொல்லி சில சந்தேகங்கள், சில கேள்விகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கீழே கொடுக்கப்படக்கூடிய இந்த மெயில் ஐடிக்கோ இல்ல இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ நீங்க உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை அனுப்பினால் அதை நாங்கள் வைத்து ஜெபம் பண்ணி வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்படும். சோ குழப்பத்தோடு நம்ம ஓட வேண்டாம், தெளிவை பெற்றுக்கொண்டு வைராக்கியமாய் ஓடுவோம். வரக்கூடிய நாட்களில் எழுப்புதலை பார்ப்போம். கர்த்தருடைய கிருபை நம்மளோடு கூட இருப்பதாக. ஆமென்.